குரு வாழ்க, குருவே துணை. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அவர்களுடைய விஷயங்கள் எந்த அளவுக்கு வேகமாக செயல்படும் என்பதையும், எந்த அளவுக்கு அவங்களோட செயல்பாடுகள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வருமான நிலை மிக சிறப்பாக இருக்கும். வருமான நிலை மட்டுமல்ல, குடும்ப நிலை சந்தோஷம். அதே போல் இவ்வளோ நாள் வந்து இரத்த உறவுகளால் வந்து கொஞ்சம் இடர்பாடுகள், அதிகமான கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாகவே மேசராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல சிறப்பான ஒற்றுமையாகவும், முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகமாக காணப்படும். கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய பேர் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி விலகி இருக்கக்கூடிய நபர்கள் மீண்டும் இணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசி அன்பர்களுக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு புது விஷயம் ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் இந்த மாதம் இல்லாமல் அடுத்த மாதம் அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குழந்தைகள் எடுத்து அதிகமாக கோவப்படாமல் கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கும்போது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ந்த குழந்தைகளாக இருப்பாங்க, காலேஜ் போகிறாங்க அப்படின்னா கூட உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமையாக இல்லாமல் கொஞ்சம் சுமூகமாக பேசி அவங்கள பொறுமையாக நிதானமாக வழி நடத்தக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய பேச்சு இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுடைய வேற விதமான ரூபங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக குழந்தைகள் எடுத்து கவனமாக கொண்டுட்டு போங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடல்நிலையில் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பக்கம் நீங்கள் வெளியில் போய் தங்குறீங்க, எங்கேயாவது ஒரு டூர் போகிறீங்க, இல்லை ஒரு ஆன்மீக ஒரு பயணம் போகிறீங்க, இல்லை ஒரு உறவுகள் சம்மந்தமாக ஒரு ஃபங்க்ஷன் விஷயமா போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் சூழல், இயற்கை சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுடைய உடலுக்கு ஏதுவாக இருக்கா அப்படிங்கிற சூழலை பார்த்துட்டு மட்டும் போங்க. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு உங்களை பாதிச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு 10 நாள் 15 நாள் உடல்நிலையாகவே ஆகப்பட்டு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்குங்க. அது மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து உணவு சம்மந்தமான இது தான். சரியா, உங்கள் உடலுக்கு எது தேவையோ எது ஏற்றுக்குமோ அந்த உணவை மட்டும் உட்கொண்டுட்டு மற்றதை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அம்மன் வழிபாடு, ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் முருகப்பெருமான் வழிபாடு தான். அப்போ நீங்கள் மேசராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் முழுவதுமே வழிபடக்கூடிய அம்மன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மன் வழிபாடு.
காளியம்மனுக்கு உங்களுடைய வயது எவ்வளவோ, நீங்கள் குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டாலும் சரி, இல்லை உங்களுடைய கணவர் மனைவிக்காக யார் பிரார்த்தனை பண்ண யாருக்காக பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அவங்களுடைய வயது எவ்வளவோ அவ்வளோ எலுமிச்சை கனிகளை மாலையாக கோர்த்து காளியம்மனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதோடு சேர்த்து 9 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த வழிபாடு அன்றாடமே நீங்கள் வேணாலும் பண்ணலாம். பக்கத்தில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அன்றாடமே இந்த வழிபாடை பண்ணலாம். அன்றாடம் போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிக சிறப்பாகவே இருக்குங்க.